உங்க சாமுமா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுதா வரும் என்னங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க

پويندا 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 حاي لتا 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 <laughs> Film gathering lah. Hah? Hah?

குடிக்கிறத பத்தி மட்டும் நம்ம பேசக்கூடாது அதுவும் குறிப்பா நீ பேசக்கூடாது பேசாத ர வாயில ஊத்திடுறேன் லோ புருணி சார் ஏய் ஏய் சார் அவ கௌரவம்தான் பாப்பா பணம் தரமாட்டான் ஓ பணத்துக்கு சுத்தி நான் ஆன் பண்றேன் ஏய் மச்சான் கிளப் அறி கேட்டான் பணம் பாதியேன்னா நான் நான் அன்ன்ஸ் பண்றேன் பணம் சூப்பர் டூப்பர் கிச்சான் அதுக்கு நான் கேரண்டி மக்களோட நாடி துடிப்பு தெரிஞ்ச டைரக்டர் நான் ஸ்டெடியா இருக்கேன் அருமையா இருக்கு குப்பை தொட்டி கோவிந்த ராயல் ராஜலட்சுமி இதுவே கதைக்கு அருமையான கரு தமிழ்நாட்டிலே கலைக்கிறேன் இதுல நான் என்ன சொல்லணும் ஒன்றே சுயநலம் என்றால் நடப்பது நலமாய் நடந்து விடும் நடப்பது நலமாய் நடந்து விடும் எங்கே போய்விடும் காலோ

சிறப்பா இங்க பாருப்பா என்ன சென்சாரிட்டி இப்படி உளுந்து உளுந்து கிளீன் பண்றான எல்லா தொழிலாளியும் இப்படி இருந்துட்டா நம்ம நாடு எப்போ சுப்ரீம் ஆகிருக்குமா ஆமா ஆமா நீ வாட்டை பத்தி எவ்வளவு வக்கு வரலாம பத்தி பூஞ்சியும் மொஹரையும்

என் கதையாரு மட்டும் தனியா போய் கூப்பத்தட்ட கைய விட்டேன் நீ கோடி சுராய்ட்டா இப்பவும் துக்கம் என் தொண்டையை அடக்கி வேணா கடை ஆயிரும் என்னடா அக்காவோட பொண்ணு யாரு ஓ மக ஆமடா என்ன அவளை எப்ப எனக்கு கட்டி வைக்க போற அதானே பார்த்தேன் அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே எனக்கு கூட தான் குஷ்பு மீனா நக்மா ரோஜாவெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை அவங்க சம்மதிக்கணும்ல அந்த மாதிரி நீ என் மக ரேகாவை சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்க மச்சான் இப்போ நீ சொல்லிட்டேல நான் உங்களை சமாதிக்க வைக்கிறேன் நீ மட்டும் இப்படி படிக்க இல்ல போறற கூடாது உடனே கிளம்பி ஆபீஸ் போணும் ஐயோ என் கைலடா ஏய் அதான்டா ముందు பாத்து